மகர விளக்கு பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மீண்டும் திறக்கப்படுகிறது. நாளை முதல் மகர விளக்கு கால பூஜைகள் தொடங்கி ஜனவரி பதினான்காம் தேதி மகர விளக்கு பூஜையும் மகர ஜோதி தரிசனமும் நடைபெறுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடப்பாண்டிற்கான மண்டல பூஜை நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முடிந்தது. மண்டல பூஜை முடிந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ஐயப்பன் கோவில் நடை சாத்தப்பட்டது. இந்நிலையில் மகர விளக்கு பூஜைக்காக இன்று மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை மீண்டும் திறக்கப்பட உள்ளது. மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி கோவில் நடையை திறந்தவுடன் பதினெட்டாம் படி அருகே உள்ள ஆழியில் தீ மூட்டப்படுகிறது. அதன் பின்னர் பக்தர்கள் பதினெட்டாம் படி ஏற அனுமதிக்கப்படுவார்கள். நடப்பு சீசனுக்கான மகர விளக்கு பூஜை ஜனவரி பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் மாலை ஐயப்பனுக்கு திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெறும். இதைத் தொடர்ந்து மகர ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. மகர விளக்கு பூஜையை முன்னிட்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை பக்தர்கள் சபரிமலையில் சாமி தரிசனம் செய்யலாம் எனவும் பதினெட்டாம் தேதி வரை நெய் அபிஷேகம் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபதாம் தேதி காலை பந்தள மன்னர் பிரதிநிதி சாமி தரிசனம் செய்தும் கோவில் நடை சாத்தப்படுகிறது. பக்தர்களுக்கான அனுமதி மண்டல பூஜை சீசன் காலத்தில் பின்பற்றியதைப் போன்றே மகர விளக்கு பூஜை சீசன் காலத்திலும் பின்பற்றப்படுகிறது.